Hi friends, welcome to S P Creations வாழைநார்பட்டு and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வாழைநார்பட்டு ட்ரெடிஷ்னல் ஜெரி பார்டரில் வித் ப்ளவுஸ் சாரீஸில் கலர்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன கலர்ஸ்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் நான் காட்டுறேன். இது ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ்ங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்க எல்லா கலர்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த சாரீஸை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஃபஸ்ட்டு சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு மெஜந்தா பிங்க் தாங்க. மெஜந்தா பிங்க்கும் ஒரு வாடாமல்லியும் ரெண்டு மிக்ஸில் வந்தால் எப்படி இருக்கும் அந்த கலர் தான். அழகான ஒரு வனசிங்காரம் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பல்லு வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரீன் கலர் தான். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வராது. ஸோ இந்த சாரியோட பாடி ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து thousand three fifty plus shipping வந்துட்டு உங்களுக்கு.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் வித் ஒரு முத்து கலர்னு சொல்லுவோம். பாடி ஃபுல்லும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் புட்டா வந்துடும். உங்களுக்கு பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா அழகான காப்பர் ஜெரி பார்ட்ரு, அதுவும் அன்னபக்ஷி டிசைனில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலருமே ரொம்ப யூனிக்கான கலர்ஸும் கூட. இந்த சாரீக்குமே ப்ளவுஸ் வராது. இந்த சாரியோட பாடி அண்டு பல்லு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டன் கலர் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்துடும். சாரியோட ப்ரைஸ் வந்து thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் உள்ள சாரீ. பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருப்போம் கான்ட்ராஸ்ட்டில். பல்லு உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலரில் வனசிங்காரம் பேட்டர்னில் வந்துடும். இது வந்து சாரியோட ஃபுல் வியூ. இது சாரியோட பல்லு அண்டு பாடி வியூ. இந்த சாரிக்குமே ப்ளவுஸ் வராதுங்க. உங்களுக்கு ச உங்களுக்கு பல்லுவோட பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அழகான சீர்முந்தியில் வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து அழகான ஒரு ரெக்ஸோனா க்ரீன் வித் ஒரு டார்க் லீவ் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீனில் வரக்கூடிய சாரீ. இந்த சாரியோட பல்லு இதுதான், பாடி வந்து இதுதான். டபுள் சைட்லுமே உங்களுக்கு காப்பர் ஜெரியில் வந்து பார்டர் கொடுத்துருப்போம். சாரியோட price thousand three fifty plus shipping வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு வெந்தய கலர் அண்டு ஒரு ஆனியன் பிங்க் ஷேட்னு சொல்லலாம், பீச் கலர்னு சொல்லலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலரோட அந்த டபுள் சைடும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வனசிங்காரம் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்போம். இது வந்து பாடி அண்டு பல்லு சைடு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு சீர்முந்தி பார்டர் வந்துடும். அண்ட் உங்களுக்கு டேசல்ஸும் நம்ம போட்டு கொடுத்துருவோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு thousand three fifty plus shipping வந்துடும். ப்ளவுஸ் வேணும்னா நம்மளே மேட்ச் பண்ணி கொடுப்போம். Brasso blouse one forty rupees வரும் ஒரு மீட்டரு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பிளாக் வித் ஒரு கிரே கலர் காம்போவில் உள்ள சாரீ தான். பிளாக் பிடிக்காதவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் காட்டுறேன் இந்த சாரீ. இந்த சாரியோட பார்டர் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா டார்க்காக அந்த அச்சு அந்த அது லோகோ வந்து எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பாடியோட கிரே கலர் சைடு.
இது பல்லு சைடு. பல்லுலேயும் வந்து நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் புட்டா கொடுத்துருப்போம். இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் அண்ட் டார்க்கு, டார்க்குன்னு கூட சொல்ல முடியாத அழகான ஒரு பாசி பச்சைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு க்ரீனில் வரக்கூடிய சாரீ தான். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாடியில் வந்து கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் வந்துடும். பார்டரோட டபுள் சைட்லேயுமே வந்து அழகான காப்பர் ஜெரியில் வந்து கொடுத்துருப்போம். இந்த சாரீக்குமே ப்ளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு மெரூன் அண்ட் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் உள்ள சாரீ தான். இன்றைக்கி நான் காட்டுறது எல்லாமே ஜரி பார்டர் தாங்க. அதுவும் வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். சாரியோட பாடி லுக்கு இது. அந்த பார்டர் வந்து காப்பரில் உங்களுக்கு இந்த மாதிரி அன்னபக்ஷி டிசைனில் கொடுத்துருப்போம். இது வந்து பல்லு சைடு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர். இது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே ஃப்ரெஷ் தாங்க. எதுவுமே வந்து ஸ்டாக் வச்சு காட்டுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மக்கிட்ட எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் நான் காட்டுவேன் உங்களுக்கு. சாரியோட ப்ரைஸ் வந்து thousand three fifty plus shipping வந்துடும். இது பாருங்களேன், ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலரு. பாடி வந்து ஒரு ஹாஃப் ஒயிட் ஒரு பேட்டர்னில் வரும். பல்லு வந்து ஒரு கிரே வித் ஒரு சில்வர் சில்வர் கிரேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலரில் தான் வருது. இது வந்து நிறைய பேர் இந்த ஹாஃப் ஒயிட்டு பியூர் ஒயிட்டு பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். கண்டிப்பாக நம்ம சேனலில் காமிச்ச எல்லா சாரீஸுமே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.